கந்துவட்டி கொடுமையால் தற்கொலை செய்து கொண்ட இளைஞர். தற்கொலைக்கு முன் தலைவர் விஜய்க்கு அவர் எழுதிய கடிதம் வைரல். புதுச்சேரியில் கந்துவட்டி கொடுமை தாங்க முடியாமல் இளைஞர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் நிகழ்ந்துள்ளது. தற்கொலை செய்வதற்கு முன் மரண வாக்குமூலம் என குறிப்பிட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு உருக்கமான கடிதம் ஒன்றையும் எழுதியிருக்கிறார். விஜய்க்கு எழுதியிருக்கும் கடிதத்தில் என்ன எழுதியிருக்கிறார் என்று இன்னும் சற்று நேரத்தில் போலீசார் வெளியிட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த கந்துவட்டி கொடுமையால் பலர் தற்கொலை செய்து கொள்வது நாளுக்கு நாள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. கந்துவட்டிக்கு எதிராக பல சட்டங்கள் கொண்டு வந்தாலும் தொடர்ந்து உயிரிழப்புகள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. சற்று முன் கந்துவட்டி கொடுமையால் புதுச்சேரியை சேர்ந்த இளைஞர் தற்கொலை செய்து கொண்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தலைவர் விஜயின் தமிழக வெற்றி கழக ஆட்சியிலாவது இந்த கந்துவட்டிக்கு ஒரு முடிவு வரும் என்று நம்புவோம். தற்கொலை செய்து கொண்ட இளைஞரும் அந்த நம்பிக்கையில்தான் தலைவர் விஜய்க்கு கடிதம் எழுதியிருப்பார். நிச்சயம் 2026 இதற்கெல்லாம் ஒரு முடிவு வரும்.